சம்மா ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிடி ஹாலிடேஸ் வந்தாச்சு ஜிடி ஹாலிடேஸ் சவுத் இந்தியாஸ் நம்பர் 1 டிராவல் பிராண்ட் உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் ரவி அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று மாண்புமை இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களை இக்கூட்டம் வலியுறுத்துகிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளை நிறுவுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தடையை விளக்குவதோடு அதற்கான நடைமுறைகளை எழுதி கொடுத்திட தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அங்கு பட்டியல் சமூகத்தினருக்கென ஒதுக்கப்பட்ட ஊராட்சிகளின் தலைவர் தேர்தலை போட்டியிட்டதற்காக மேலவளவு முருகேசன் உட்பட ஏழு பேர் சாதி வீரர்களால் வெற்றி படுகொலை செய்யப்பட்டனர் ஊராட்சி ஜனநாயகத்திற்காக பணியான மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட ஏழு பேரையும் சமூக நீதி போராளிகள் என அங்கீகரிக்க வேண்டும் என்றும் அமெரிக்காவின் அடிமையாக மாறிவிட்ட ஒன்றிய பாஜக அரசின் தேச விரோத அணுகுமுறையை வன்மையாக கண்டிக்கிறது வக்ஸ திருத்த சட்டத்தை எதிர்த்தும் பாதுகாப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற மே முப்பத்தி ஓராம் நாள் மாபெரும் பேரணியை நடத்து வருகிறது இந்த பேரணி திருச்சிராப்பள்ளியிலே கடந்த முறை நடந்தது போல்

உச்ச நீதிமன்றம் வழங்கியுள்ள வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வரவேற்கிறது இதற்காக வழக்கு கொடுத்து இந்த தீர்ப்பை பெற்றுள்ள தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை கூட்டம் பாராட்டுகிறது தீர்மானம் இரண்டு உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதித்து தமிழ்நாடு ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களை உடனடியாக பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று இந்திய குடியரசுத் தலைவர் அவர்களை இக்கூட்டம் வலியுறுத்துகிறது உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்பை மதிக்காமல் துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்டியுள்ள அவர்கள் மீதும் உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதியை அவமதிக்கும் வரையில் கருத்து தெரிவித்துள்ள பாஜக நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷிகாந்த் குபே அவர்கள் மீதும் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கையை தானே முன்வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று உச்ச நீதிமன்றத்தை கூட்டம் கேட்டுக்கொண்டனர் மத்திய மாநில உறவுகளை சீராயம் செய்வதற்கும் பரிந்துரைகளை வழங்குவதற்கும் உச்ச நீதிமன்ற மேலாண் நீதிபதி திரு குரியன் தாமஸ் அவர்களின் தலைமையில் மாநில சுயாட்சி குழுவை அமைத்திருக்கிற தமிழ்நாடு அரசை குறிப்பாக மாண்பு முழு முதல்வர் அவர்களை இந்த கூட்டம் பாராட்டுகிறது தீர்மானம் ஐந்து அரசியல் கட்சிகளின் கொடிகளை அகற்றுவது தொடர்பாக சென்னை உயர் மதுரை கிளை பிறப்பித்திருக்கும் ஆணையை எதிர்த்து மேல்முறையீடு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த கூட்டம் கொள்ள அந்த வழக்கின் இறுதி முடிவு வெளியாகும் வரை கட்சி கொடிகளை அகற்றுவதற்கு நடவடிக்கை எடுக்கக்கூடாது கூடாது என தமிழ்நாடு அரசு கொள்கிறது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் திருவுருவச் சிலைகளை நிறுவுவதற்கு தமிழ்நாட்டில் இருக்கும் தடையை விளங்குவதோடு அதற்கான நடைமுறைகளை எழுதி கொடுத்திட தமிழ்நாடு அரசு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது தீர்மானம் ஏழு தமிழ்நாடு முழுவதும் பெருகி வரும் சாதிய கட்டுப்படுத்த தமிழ்நாடு அரசு உறுதியான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று இக்கூட்டம் வலியுறுத்துகிறது விழுப்புரம் மாவட்டம் மேற்பாதி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள கோயிலில் பட்டியல் சமூக மக்கள் வழிகொள்வதற்கு உயர் நீதிமன்ற உத்தரவின்படி நடவடிக்கை எடுத்த தமிழ்நாடு அரசுக்கு இக்கூட்டம் நன்றி தெரிவிக்கிறது அவ்வாறு வெளிப்பட சென்ற போது பட்டியல் சமூக மக்களை இனிவாக பேசி தாக்குவதற்கு உட்பட்டவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்குமாறும் இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது தீர்மானம் எட்டு இந்தி திருப்பி எதிர்ப்பு போராட்டத்தில் தமது இந்தியரை ஈகம் செய்த ஈகியரின் நினைவாக அவர்கள் அனைவரும் உரிமைச் சிலைகளோடு கூடிய நினைவு மண்டபம் ஒன்றை சென்னையில் அமைத்திடுமாறு தமிழ்நாடு அரசை இக்கூட்டம் கேட்டுக் கொள்கிறது இந்திய எதிர்ப்பு போராட்டத்தில் போலீசாரின் துப்பாக்கி குண்டுகளுக்கு பணியான அண்ணாமலை பல்கலைக்கழக மாணவர் ராஜேந்திரன் அவர்கள் அடக்கம் செய்யப்பட்ட பரங்கிப்பேட்டையில் தமிழ்நாடு அரசு நினைவு சின்னம் ஒன்றை எழுப்ப வேண்டும் என்றும் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தோடு சிதம்பரம் நகரை இணைக்கும் மேம்பாலத்திற்கு ராஜேந்திரன் பெயரை சூட்ட வேண்டும் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் பல ஆண்டுகளாக தொடர்ந்து தமிழ்நாடு அரசை வலியுறுத்தி வருகிறோம் அதே கோரிக்கையை நிறைவேற்றி தருமாறு முதல்வர் அவர்களை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது தீர்மானம் முன்பு திரு ராகுல் காந்தி அவர்களின் வேண்டுகோளின் பேரில் கர்நாடகா தெலுங்கானா காங்கிரஸ் ஆளும் மாநிலங்களில் ரோஹித் விமலா சட்டம் நிறைவேற்றப்பட உள்ளது இதற்கெல்லாம் முன்பாகவே கல்வி நிலையங்களில் நிலவும் சாதி பாகுபாடுகளை அகற்றுவதற்கான பரிந்துரைகளை வழங்கிட நீதிபதி கே சந்துரு தலைமையிலான ஆணையத்தை தமிழ்நாடு அரசு அமைத்தது அந்த ஆணையம் தனது அறிக்கையை அரசிடம் வழங்கி ஓராண்டு ஆகப்போகிறது இனியும் காலம் தாழ்த்தாமல் நீதிபதிக்கு சந்திரு கமிட்டி அறிக்கையின் அடிப்படையில் ரோஹி கேமிழா சட்டத்தை தமிழ்நாடு அரசும் இயற்ற வேண்டும் என இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது தீர்மானம் பத்து இந்திய ஜனநாயகத்தை விரிவுபடுத்தும் நோக்கோடு உள்ளாட்சி அமைப்புகள் ஏற்படுத்தப்பட்டன அங்கு பட்டியல் சமூகத்திற்கென ஒதுக்கப்பட்ட ஊராட்சிகளின் தலைவர் தேர்தலில் போட்டியிட்டதற்காக மேலவளவு முருகேசன் உட்பட ஏழு பேர் சாதி வீரர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டனர் ஊராட்சி ஜனநாயகத்திற்காக பணியான மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட ஏழு பேரையும் சமூக நீதி போராளிகள் என அங்கீகரிக்க வேண்டும் என்றும் மேலவளவு கிராமத்தில் அனைத்து அடிப்படை வசதிகளையும் செய்து அதனை ஒரு முன்மாதிரி கிராமமாக உருவாக்கிட தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் கூட்டம் கேட்டுக்கொள்வார்கள் அந்த போராளிகளை வெளிமைப்படுத்தும் வகையில் அங்கே ஒரு மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என்றும் தமிழ்நாடு அரசை இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் வலியுறுத்துகிறது தீர்மானம் பதினொன்று அமெரிக்க அரசின் இந்திய பொருட்கள் மீது இருபத்தி ஆறு சதவீத வரியை விதித்துள்ளது அது மட்டுமின்றி அமெரிக்காவின் உயர்கல்வி பெற்று வரும் பல்லாயிரக்கணக்கான இந்திய மாணவர்களின் ரத்து செய்து வருகிறது முறையான அனுமதியின்றி நுழைந்தார்கள் என குற்றம் சாட்டி இந்தியர்களை கை விலங்கு கால் விளங்கிட்டு அவமானப்படுத்தியது அமெரிக்க அரசின் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒன்றிய பாஜக அரசு இதுவரை எந்த கட்டண கண்டனத்தையும் தெரிவிக்கவில்லை அத்துடன் இந்தியா வந்துள்ள அமெரிக்க துணை குடியரசுத் தலைவருக்கு சிவப்பு கம்பள வரவேற்பை மோடி அரசு அளித்து வருகிறது இது இந்தியாவின் இறையாண்மையை பட்டியிடுவதாக உள்ளது அமெரிக்காவின் அடிமையாக மாறிவிட்ட ஒன்றிய பாஜக அரசின் தேச விரோத அணுகுமுறையை இந்த கூட்டம் வன்மையாக கண்டிக்கிறது இந்தியாவின் நலன்களை பாதுகாக்க முன்வருமாறு ஒன்றிய அரசை இக்கூட்டம் கேட்டுக்கொள்கிறது தீர்மானம் பனிரெண்டு அரசமைப்பு சட்டத்திற்கு எதிராக ஒன்றிய பாஜக அரசால் நிறைவேற்றப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் என இக்கூட்டம் ஒன்றிய அரசை வலியுறுத்துகிறது அந்த சட்டத்திற்கு விதிக்கப்பட்டுள்ள தற்காலிக தடையை உச்ச நீதிமன்றம் நீட்டிக்க வேண்டும் எனவும் இக்கூட்டம் கடைசி தீர்மானம் பதிமூன்று வக்ஃபு திருத்த சட்டத்தை எதிர்த்தும் மதச்சார்பின்மையை பாதுகாப்பு பாதுகாக்கிற பாதுகாப்பதற்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வருகிற மே முப்பத்தி ஓராம் நாள் மாபெரும் பேரணியை நடத்துவது இந்த பேரணி திருச்சிராப்பள்ளியிலே கடந்த முறை நடந்தது போல் நடைபெறும் என்றும் இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது இந்த பதிமூன்று தீர்மானங்களையும் நீங்கள் நிறைவேற்றித் தரக்கூடிய வகையில் அனைவரும் எடுத்து கைல்களை தட்டி நிறைவேற்றி தருமாறு நன்றி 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 நம்ம ஹாலிடேஸ் வந்தாச்சு நம்ம ஜிபி ஹாலிடேஸும் வந்தாச்சு ஜிபி ஹாலிடேஸ் சவுத் இண்டியா நம்பர் ஒன் டிராவல் பிராண்ட் மின்னம்பலம் டாட் காம் தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை